தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட மார்ச் மாத பலன்கள். குருவை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் பொது பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல மார்ச் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். ராசிநாதன் குரு பூர்வ புண்ணியமான மேஷத்தில் இருக்கிறார். அனைத்து நன்மைகளையும் தரும் நிலையில் குரு இருக்கிறார். ராசிக்கு நான்காம் வீட்டில் ராகு இருக்கிறார். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சனி இருப்பது சாதகமான அமைப்பு. ராசிக்கு பத்தில் கேதும் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாயும் மாத ஆரம்பத்தில் இருப்பார்கள். சனி சூரியன் கும்பத்திலும் மாத ஆரம்பத்தில் இருப்பார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சனி செவ்வாய் சுக்கிரன் கும்பத்திலும் ராகு புதன் சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் மீனத்திலும் இருப்பார்கள். இனி நாம் பலன்களை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. மாதத்தின் நடுப்பகுதியில் நீண்ட தூரங்களுக்கு நீங்கள் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. தொழில் சம்பந்தமாகவோ வியாபாரம் சம்பந்தமாகவோ இந்த பயணம் உங்களுக்கு அமையப்போகிறது. இப்படிப்பட்ட பயணம் செய்வதன் மூலம் உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. பணவரவும் நன்றாக இருக்கும். அபரிமிதமான லாபமும் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பயணங்கள் மூலம் மார்ச் மாதத்தில் நீங்கள் மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். நீங்கள் சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் செய்யும் தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலர் தொழிலை விரிவாக்கம் செய்தல் போன்றவை இம்மாதத்தில் நடைபெறும். வேலை தேடி அலைந்து திரிந்து வெறுத்து போன தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உள்ளன. தொழில் மற்றும் வியாபாரத்தில் போட்டியாளர்களால் கடினமான சிரமங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் நீங்களோ புத்திசாலிகளாக இருப்பதால் அவர்கள் அவைகளையெல்லாம் தோல்வியுறச் செய்து அதிக அளவு பணத்தை சம்பாதிக்கப் போகிறீர்கள். உங்கள் வீட்டிலே அமைதியான சூழ்நிலை நிலவும். மனைவி மக்கள் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். வீட்டை புதுப்பித்தல், வண்டி வாகன வகையில் செலவுகள் என செலவுகள் இருக்கத்தான் செய்யும். ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் கேது இருப்பதால் மனதில் ஒருவித குழப்பம் இருக்கும்.
உங்களுக்கு வருகின்ற வருமானம் குறைவாக இருப்பதாக உங்களுக்கு தோன்றக்கூடும். இதனால் மன உளைச்சல் ஏற்படலாம். சற்று நிதானமாக யோசித்து செயல்பட்டால் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் குரு இருப்பதால் உங்கள் அறிவாற்றல் மேன்மையடையப் போகிறது. உங்களுடைய மனதில் ஆராய்ச்சி சம்பந்தமான உணர்வுகள் இருக்கும். அதன் மூலம் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் உள்ள குரு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும். வருமானத்தில் எந்த குறைவும் இருக்காது. கழுத்து மற்றும் தோள்பட்டைகளில் வலியை வலியை நீங்கள் உணரலாம். பூர்வீகம் மூலம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பணவரவு கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்தில் பங்குச் சந்தைகளில் ஈடுபடுவது சாதகமான பலன்களை தரும். பயத்தை விட்டுவிடுங்கள், பதட்டம் நீங்கிவிடும். வெற்றியை சிக்கலின்றி நீங்கள் அடைந்துவிடலாம். மார்ச் கடைசி வாரத்தில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வேலையில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு போனஸ் மற்றும் சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதால் நல்ல ஆரோக்கியமும் நல்ல உடல் வலிமையும் உங்களுக்கு இருக்கும். எந்த வகையில் நோய் வந்தாலும் உடன் குணமாகும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. வழக்கமான உடற்பயிற்சிகள் உங்கள் உடலையும் யோகாசனம் செய்வதன் மூலம் மனம் மற்றும் உடலும் உறுதியடைகின்றன. உங்களுடைய தந்தையின் உடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். மனைவி மற்றும் உடன் பிறந்தவர்களுக்கும் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் ஏற்படலாம். கல்லூரிகளில் இறுதியாண்டு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு படிப்பை முடித்த முடித்தவுடன் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை நாம் சொல்லிய பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்களே. உங்களின் சுய ஜாதகத்தில் கிரகங்களின் அமைவு மற்றும் தற்போது நடைபெறும் தசாபுத்திகளை பொறுத்து பலன்கள் மாறுபடும். கடின உழைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் வெற்றியை தரும்.